உங்கள் அனைவரையும் ஒரு புதிய சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த நவம்பர் மாதம் சவுதி அரேபியாவில் 2025ஆம் ஆண்டு IPL போட்டிக்கான ஏலம் நடைபெற்றிருந்த நிலையில் 2025ஆம் ஆண்டிற்கான மிகவும் பெறுமதியான வீரர் என்ற அடிப்படையில் சுமார் 27 கோடி ரூபாய் பெறுமதியில் இந்திய இடது கை ஆட்ட வீரர் ரிஷப் பண்ட் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியினருக்காக தெரிவு செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் IPL போட்டியை பொறுத்தவரையில் கடந்த சில வருடங்களாக Chennai சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணியினரை கூடிய அளவிலான IPL மகுடங்களை வென்றிருக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எது எப்படியாக இருந்தாலும் 2025ஆம் ஆண்டிற்கான IPL போட்டி மக்களிடையே பெரும் ஆவலை ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் 2025ஆம் ஆண்டு IPL மகுடத்தை எந்த அணி தட்டிச் செல்லும் என்று. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள என்னோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.